பக்திவனம் அன்பர்களுக்கு ஒரு பக்தி கதை இன்று. பழங்காலத்தில் காந்தரூபன் என்ற ஏழை பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் தினமும் தன் வயலில் விளைந்த முதல் கரும்பை எடுத்து அதன் சாற்றை ஒரு பித்தளை குவளையில் நிரப்பி நகரத்தின் மையத்திலிருந்த சிவன் கோயிலுக்கு எடுத்துச் செல்வார். அதுவே அவர் இறைவனுக்குச் செய்யும் நிவேதனம். காந்தரூபன் நடந்து செல்லும் பாதையில் பல செல்வந்தர்கள் அதிக விலையுயர்ந்த வாசனை திரவியங்கள், தங்க நகைகள் மற்றும் விலை உயர்ந்த மலர்களைக் கொண்டு வந்து அவற்றை பெருமையாக சிவபெருமானுக்கு சமர்ப்பிப்பார்கள். அவர்கள் காந்தரூபனை பார்த்து ஏளனமாகச் சிரிப்பார்கள். ஒரு கிண்ண கரும்பஞ்சாறு மட்டும் கொடுத்தா மோட்சம் கிடைக்குமா என்று கேலி செய்வார்கள். ஒரு நாள் சிவன் கோயிலின் தலைமை அர்ச்சகர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இன்று இரவு யார் உண்மையான மனதுடன் கொடுத்த சிறந்த காணிக்கையை சிவன் ஏற்றுக்கொள்கிறார் என்று பார்ப்போம். இரவு ஆனது. அனைவரும் வெளியே சென்ற பிறகு கோயிலின் கதவு அடைக்கப்பட்டது. அப்போது ஒரு மாபெரும் இடி மின்னலுடன் கூடிய புயல் எழுந்தது. காற்றின் வேகத்தில் செல்வந்தர்கள் கொடுத்த அரிய பூக்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் பட்டுத் துணிகள் அனைத்தும் தரையில் விழுந்து சிதறின. அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. புயலின் நடுவில் அந்தச் செல்வச் செழிப்பான காணிக்கைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு காந்தரூபன் வைத்திருந்த பித்தளை குவளையில் இருந்த கரும்பஞ்சாறு மட்டும் புயலால் அசைக்கப்படாமல் அப்படியே இருந்தது. அடுத்த கணம் அங்கிருந்த சிவலிங்கத்தின் உச்சியில் இருந்து ஒரு ஒளி தோன்றி அந்த கரும்பஞ்சாற்றை மெல்ல உறிஞ்சியது. மறுநாள் காலையில் அர்ச்சகரும் மக்களும் வந்து பார்க்கையில் காந்தரூபனின் பித்தளை குவளை காலியாக இருந்தது. ஆனால் விலை உயர்ந்த காணிக்கைகள் அனைத்தும் தரையில் கிடந்தன. அர்ச்சகர் காந்தரூபனை அழைத்து கட்டிப்பிடித்தார். இறைவன் விரும்புவது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் தானே தவிர ஆடம்பரமும் விலையுயர்ந்த காணிக்கையும் இல்லை என்பதை அனைவரும் உணர்ந்தனர். இந்த கடை பிடித்திருந்தாலும் உங்கள் விருப்பத்தையும் கருத்துக்களையும் கூறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.